கடைகள் எல்லாம் பீஸ் போட்டு விற்கிற பாம்பே அல்வாவை ஆன்னு பார்த்துட்டு இருந்த காலம் போய் ஒரு கப் கார்ன்ஃபிளவர் மாவு இருந்தா வீட்லயே அரை கிலோ அளவுக்கு அல்வாவை ரெடி பண்ணிடலான்னு சூப்பரா இந்த அல்வாவை செஞ்சிருக்கோங்க. ரொம்பவே ஈஸி. இப்ப இந்த டேஸ்டியான அல்வாவை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? ஒரு கப் அளவுக்கு கார்ன்ஃபிளவரை பாத்திரத்துல ஆட் பண்ணிட்டு எந்த கப்ல மாவு எடுத்தீங்களோ அதே கப்ல மூணு கப் தண்ணி சேர்த்து மாவை நல்லா கரைச்சு கட்டி இல்லாம எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு கடாயில மூணு கப் அளவுக்கு சர்க்கரை, ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அடுப்புல வச்சு நல்லா சர்க்கரையை வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. சர்க்கரை கரைஞ்சு வந்தா மட்டும் போதும், கம்பி பதெல்லாம் தேவை கிடையாது. சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம கரைச்சி வச்சிருக்கிற கார்ன்ஃபிளவர் மிக்ஸை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மீடியம் ஃபிளேம்ல வச்சு நல்லா கலந்து விட கலந்து விட நல்லா சில்கி கன்சிஸ்டன்சிக்கு நல்லா கெட்டியாகி மாறி வரும். அந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி நல்லா திக்கானதுக்கு அப்புறமா அரை கப் அளவுக்கு நெய்யை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே வாங்க. நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண பேன்ல ஒட்டாம நல்லா அல்வா சுருண்டு வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ஸ்டேஜ்ல ரெண்டு ஏலக்காவை நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. அரை ஏலக்காய் பொடியா இருந்தா அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு பபிள்ஸ் எல்லாம் வந்து நல்லா அல்வா சுருண்டு வந்ததுக்கு அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் கட் பண்ண பாதாம், ஒரு டேபிள் ஸ்பூன் டியூட்டி ஃப்ரூட்டி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நட்ஸ் எல்லாம் உங்க விருப்பம் தான், எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஃபுட் கலர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபுட் கலரும் ஆப்ஷனல் தான். நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி நீங்க எடுத்து ஊத்தி பார்க்கும்போது இந்த மாதிரி வரணும். அல்வா ரெடி ஆனதுக்கு அப்புறமா நெய் தடவி வச்சிருக்கிற பிளேட்ல அல்வாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா சமன்படுத்தி விட்டுக்கோங்க. ஒரு நெய் தடவன கரண்டியோ இல்லைன்னா ஸ்பூனோ வச்சு இந்த மாதிரி நல்லா சமன்படுத்தி விட்டுட்டு ரூம் டெம்பரேச்சர் வர அளவுக்கு அப்படியே விட்டுருங்க. ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கு அப்புறமா பீஸ் போட்டு எடுத்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான பாம்பே அல்வா சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ஜெல்லி மாதிரி செம்ம டேஸ்டா இருக்குங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.